ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம.
கும்பம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 சனிக்கிழமை சூரிய உதயாதி 25.29 நாளிகை அளவில் வாக்கியப்படி ராகு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் மீன ராசியிலிருந்து உங்கள் ராசியான கும்ப ராசிக்கும், கேது பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான கன்னி ராசியிலிருந்து, அதாவது அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியிலிருந்து சப்தமஸ்தானம் கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடமான சிம்ம ராசிக்கும் சஞ்சாரம் செய்கிறார்கள்.
கும்பம் ராசிக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் பாவகத்தில் நிற்கக்கூடிய ராகு பகவான் உங்கள் ஜென்மத்திற்கு சஞ்சரிக்கப் போகிறார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான கன்னியிலே, அதாவது அஷ்டமஸ்தானத்திலே உள்ள கேது பகவான் சமசப்தமஸ்தானம் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சிம்மத்திற்கு சஞ்சரிக்கப் போகிறார். இப்போது ராகு பகவான் ஜென்மத்திலே வர்றதுனால உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏற்படும். அதே மட்டுமல்ல, கனவுகள், நிறைய கனவுகள் வரும். அந்த கனவுகள் எல்லாமே உங்களுக்கு பாதிப்படைய செய்யக்கூடிய கனவுகளாக வரும். அதாவது இதுவரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு மனக்கலக்கம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலே கனவுகள் வந்திருக்காது. இப்போ வரக்கூடிய கனவுகள் எல்லாமே உங்களுக்கு மனக்குழப்பத்தையும் மனக்கலக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையே தரும். மேலும் உங்களுக்கு கௌரவ பாதிப்புகள் தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. வெளியிலே உங்களுடைய பேச்சினால், உங்களுடைய வார்த்தைகளால் தேவையில்லாத பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் வரும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது விழலுக்கு இறைத்த நீர் போல, அதாவது நம்ம யாருக்கு தண்ணி பாய்ச்சணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு போகாமல் தேவையில்லாத ஒரு முயற்சியாக இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது உங்களுக்கு பலன் தரக்கூடிய முயற்சியாக இருக்காது. நீங்கள் எடுக்கிற முயற்சியுமே ஒரு சரியான முயற்சியாக இருக்காது. உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடுவது, உங்களை சார்ந்து இல்லாத நிறைய காரியங்களிலே ஈடுபடுவது, அதனாலே உங்களுக்கு அது பலனும் கிடைக்காது. ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, அது நல்ல விஷயமாக உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் அந்த முயற்சியுமே உங்களுக்கு பலன் தராது. அந்த முயற்சி விரயத்தை தான் தரும். பணத்தை கொடுத்து ஒரு முயற்சி பண்ணாலும் அந்த பணம் விரயமாகத்தான் செய்யும். இது மாதிரி உங்களுக்கு இந்த ராகு பகவான் இந்த ஆன்ம பலம் இருக்கு இல்லையா, அதை பலப்படுத்த போகிறார். உங்களை நிறைய விதத்திலே பாதிப்புகளை கொடுத்து உங்களுடைய பலத்தை மேலும் அதிகரிக்கக்கூடிய அந்த ஆன்ம பலம் எடுக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் எதை எதை தவறாக செய்தாலும் அந்த தவற்றின் மூலம் நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டு நீங்கள் எப்போ எப்படி எந்த இடத்துல நம்ம எது மாதிரி வரக்கூடிய பாதிப்புகளையும் நம்ம சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை தரப்போகிறார். ஒரு விஷயத்திற்காக நீங்கள் போகிறீங்க, ஆனால் அது விழலுக்கரைத்த நீராக போகும், விரயமாகவும் ஆகும். அப்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இப்படி பாதிப்பு தருவதாகவே இருப்பதனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அனுபவங்கள் கிடைக்கப்பெற்று உங்களுக்கு தைரியம் கிடைக்கும். உங்களுடைய மனது திடப்படக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா கலத்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் கலத்தரம் எவ்வளவு வைராக்கியமானவர்கள் அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு அமைப்பு. எவ்வளவு குடும்பத்தில் பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு தொழிலிலே பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய கலத்தரம் உங்களுக்கு துணையாக நிற்பார்கள். குடும்பத்தினுடைய குழந்தைகளுடைய பெற்றோர்களுடைய ஆதரவிலே குறைவு இருக்காது. அவர்களுடைய ஆதரவும் அவர்களுடைய அந்யூன்யமான போக்கும் அவர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டும் உங்களை மேலும் துணிவுபடுத்தும். இந்த கஷ்ட காலத்திலே நீங்கள் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு யோக பலனை தரும். அதாவது குடும்பத்தில் உள்ள அனைவர்களுமே உங்களுக்கு சரியான சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு அந்த கூட்டாளிகளும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதாவது நீங்கள் ஒரு தவறு பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, அந்த முயற்சி தோல்வி அடையுது. ஆனால் உங்கள் கூட இருக்கக்கூடிய கூட்டாளி அதை கவனிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஓ, நம்ம என்னடா இவர் இப்படியே பண்ணுறாரு, எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே தோல்வியே இருக்குது, விரயமும் இருக்குது அப்படின்னாலும் அவர் உங்களை விட்டு கொடுக்காம உங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்பார். இதெல்லாம் உங்களை திடப்படுத்தும். அதே மாதிரி குடும்பத்திலேயே நிறைய குழப்பங்கள், நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு உங்கள் கூட துணை நிற்பதுனால உங்களுக்கு அதிலேயும் மீண்டு வரக்கூடிய அமைப்பை தரும். இது எல்லாமே குறுகிய காலத்துக்குள்ள பாதிப்பு தான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு பெயர்ச்சியாக போகிறார். அந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ராகுவினுடைய பலன் பாதிப்பு இது எல்லாமே மாறும். எப்படி மாறும்னா, குருவினுடைய பார்வை கோடி நன்மைங்கிறது ஒரு பழமொழி உண்டு. அதுபடி பார்த்தா மீனத்தில், அதாவது மிதுனத்தில் நின்ற குரு அங்கிருந்து 9ஆம் பார்வையாக கும்பத்தை பார்க்க போகிறார், ராகுவை பார்க்க போகிறார். அப்போது அந்த பாதிப்பு தரக்கூடிய அந்த அமைப்புகள் எல்லாமே மாறும். நீங்கள் திடப்படுவீங்க, பலப்படுவீங்க. அதனால் அதற்கு பிறகு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே பாதிப்பு இருக்காது.
அப்போது பாதிப்பு இல்லைனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பித்து விடும். அப்போது வம்பு வழக்கு பிரச்சனைகளும் உங்களை தேடி வரும். அதுவும் வந்து அந்த காலகட்டத்துக்கு பிறகு இருக்காது. ஆனால் அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் தேவையில்லாத விஷயங்களிலே சிக்கி அதன் மூலம் மனக்குழப்பம், மனக்கவலை இதெல்லாம் ஏற்படுவது இதெல்லாம் நிகழத்தான் செய்யும். இந்த காலகட்டத்திலே என்ன ஒரு பாதிப்பு வந்தாலும் சரி, அதை துணிந்து மீண்டு எழுந்து வரக்கூடிய அமைப்பை அந்த குரு பகவான் தருவார். உங்களுக்கு பொறுத்தளவுக்கு ஜென்மத்திலும் ஏழிலும் ராகுவும் கேதுவும் இருப்பது உங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பான பலன்களையே தரும். இப்போது இந்த காலகட்டத்திலே இந்த பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் கண்டிப்பாக சர்ப்ப சாந்தி பரிகாரம் செய்வது ரொம்ப அவசியம். இந்த சர்ப்ப சாந்தி பரிகாரம் அப்படிங்கிறது வந்து 3 ஸ்தலங்களிலே அந்த ஸ்தலத்திலேயே பண்ணுறாங்க. அதாவது ஒன்று காளஹஸ்தி, ரெண்டாவது திருநாகேஸ்வரம், மூணாவது பார்த்திங்கன்னா உத்தமபாளையத்திலே உள்ள சிவன் ஸ்தலத்திலேயும் இந்த சர்ப்பசாந்தி பரிகாரங்கள் செய்கிறாங்க. இந்த காலகட்டத்திலே நீங்கள் இந்த சர்ப்பசாந்தி பரிகாரம் செய்வது இந்த ராகு கேதுவினுடைய கெடுபலன்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்பை தரும். இதுவரை வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.